Bakthi Glitz நேயர்களுக்கு வணக்கம். நாம ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு ராசி பார்த்துட்டு வரோம். அதுல இன்னைக்கு பார்க்கக்கூடிய ராசி மிதுன ராசி. மிதுன ராசியில பாத்தீங்கன்னா ரெண்டு பேர் இருப்பாங்க இல்லையா? அப்போ இவங்களுக்கு ரெண்டு குணமும் உண்டு. என்ன குணம்? நல்ல குணமும் உண்டு, கெட்ட குணமும் உண்டு. அதனால கடவுள் பாதி மிருகம் பாதிங்கிற மாதிரி ரெண்டுமே இவர்களுக்குள்ளேயே இருக்கும். எந்த விஷயத்தையுமே வந்து இது வேணும் அது வேணும் பார்க்கறதெல்லாம் ஆசைப்படுறது, ஒரு புது கலை இருந்தால் அந்த கலையை கத்துக்கணும்னு நினைக்கிறது, ரொம்ப புத்திசாலி, நல்ல படிப்பு எல்லாம் நல்லா ஏறும். ஒரு விஷயத்த கத்துக்கணும்னு நினைச்சா அப்படியே கத்துப்பாங்க, அது அது ப்ராக்டிஸும் பண்ணுவாங்க. இவர்களுக்கு என்னன்னா ஒரு பிரச்சனை என்னன்னா தாழ்வு மனப்பான்மை ஜாஸ்தியா இருக்கும். ஆஹ் ஓம் சரி என்ன பண்றது அப்படின்னு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு நம்மளால முடியுமா முடியாதா அப்படின்னு தாழ்வு மனப்பான்மை இருக்கும். உடல் பார்த்தீங்கன்னா உயரமானவர்கள் கொஞ்சம் ஒல்லியா இருப்பாங்க. அதுக்கு எலும்பு தோலுமா இல்லை, கொஞ்சம் அதாவது அந்த உயரத்துக்கு ஏற்ற உடல் இருக்காது, அப்படி இருக்கும். சுறுசுறுப்பானவர்கள் எப்பவுமே வந்து ஒரு எறும்பு போல கட கட கடன்னு எல்லா வேலையும் செஞ்சுட்டே இருப்பாங்க. ஏதாவது ஒன்று கற்றுக்கிட்டே இருக்கணும். அவங்களுக்கு வந்து அந்த சும்மா இருக்கிறது, வெட்டியாக உட்காந்து இருக்கிறது அதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. இன்னொன்று பிறர், அதாவது எதிர் பா பா ஆணாக இருந்தால் பெண்ணாலும் பெண்ணாக இருந்தால் ஆனாலும் ஒரு ஒரு வகையான ஈர்ப்புத்தன்மை அவங்களுக்கு இருக்கும். கொஞ்சம் அந்த ஆணாக இருந்தால் பெண்கள் பெண் பாலில் கொஞ்சம் நிறைய அட்ராக்ட் ஆவார், பெண்ணாக இருந்தால் ஆண் தரப்பு தரப்பில் ரொம்ப அட்ராக்ட் ஆவாங்க. ஸோ அவங்களுக்கு அதுலெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரியான ஆப்போசிட் ஜெண்டர் கிட்ட பேசுறது, பழகிறது, அவங்களோட இருக்கிறது அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அப்படிப்பட்டவர்கள் இப்போ வந்து என்னன்னா தனக்கு ஒரு விஷயம் நல்லா ஒரு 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 விஷயம் நல்லா தெரிஞ்சுது அப்படின்னா அவர் வந்து ஒரு விஷயம் படிக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அந்த விஷயத்த வந்து அவர் ஃபுல்லாக நம்ப மாட்டார். தான் அனலைஸ் பண்ணி அது என்னன்னு ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்சு அதுக்கப்புறம் தான் அவர் நம்புவாங்க. ஸோ இவருக்கு எப்போ இன்னொன்று என்னென்னா தனக்கு ஒரு விஷயம் நல்லா வரும், அதை விட்டுட்டு என்ன பண்ணுவார், வேற யாராவது எதாவது பண்ணிட்டு இருக்கும்போது அதை வந்து ஐயோ அது வேணுமே அப்படின்னு சொல்லிட்டு அதை ஆசைப்படுவார். அதாவது இருக்கும் ஒரு விஷயத்தை விட்டுட்டு வேற ஏதாவது ஒரு விஷயத்திற்கு ஆசைப்படக்கூடிய நபர். இப்போ கிரிமினல் பிளானிங் பண்ணுறாங்கல்ல, அதெல்லாம் இவங்களுக்கு சூப்பராக வரும். ஏன்னா இவங்கக்கிட்டையும் கெட்ட குணமும் இருக்குது, நல்ல குணமும் இருக்குது இல்லையா? அப்போது பிளானிங்கு, க்ரைமு எப்படி பண்ணுறது அப்படி பண்ணுறது எல்லா பிளானும் சூப்பராக போட்டு தருவாங்க. அதே மாதிரி மல்டி டாஸ்கர், ஒரே சமயத்தில் பல வேலைகளை செய்யக்கூடியவர்கள், திறமைசாலி, இனிப்பான இனிமையான பேச்சுடையவர்கள், எல்லாரையும் தன்னோட அறிவினால் தன்னோட நாலேஜினால் கவரக்கூடியவர்கள்.